தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை விளக்க முதல் பொதுக்கூட்டத்தில் அனைத்து நிலை நிர்வாகிகளும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், தவெகவில் மாநில அளவிலான கொள்கை விளக்க முதல் பொதுக்கூட்டம் சேலத்தில் இன்று நடைபெறுவதற்கான பின்னணி என்னவாக இருக்கிறது? விஜய் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறாரா? விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் துவங்கியதற்கு பிறகு தற்பொழுது வரை பார்த்தோமேனால் பொதுக்கூட்டங்கள் அதிக அளவில் நடத்தப்படவில்லை. தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் திட்டமிட்டபடி நடைபெறாத சூழலில் தற்பொழுது பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு விஜய் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை 5 மண்டலங்களாக பார்த்தோமேனால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருச்சி, கோவை, அதே போன்று மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட 5 மண்டலங்களில் பார்த்தோமேனால் 120 மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த 120 மாவட்டங்களில் 12,500 கிளைகள் இருக்கிறது. இந்த கிளைகள் அனைத்திலுமே தற்பொழுது கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று பொதுச் செயலாளர், தேர்தல் ஆணைய மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் இந்த கூட்டங்களில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை பார்த்தோமேனால் அவர் திருப்புவனம் அஜித்குமார் அவர் மரணத்தை கண்டித்து தவெக சார்பில் போராட்டமானது சென்னையில் நடத்தப்பட்டது. இதில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் விஜய் அவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திலும் விஜய் அவர்கள் கடைசி நேரத்தில் கலந்து கொண்டு அந்த நிர்வாகிகளுக்கும் அதே போன்று தொண்டர்களுக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இதுவரை எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் விஜய் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அது மாநில அளவிலான அந்த பொதுக்கூட்டங்களில் மட்டுமே விஜய் முதன் முறையாக கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மதுரை மாநாட்டிற்கான வேலைகள் நடந்து வரக்கூடிய சூழலில் இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் அனைத்து நிலையிலான நிர்வாகிகளும் கலந்து கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை பொதுச் செயலாளர் கலந்து கொள்வது உறுதியாகி இருக்கிறது. அதே போன்று salem உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களும் இந்த கூட்டங்களில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் கலந்து கொள்வாரா அல்லது அவர் மதுரையில் நடைபெறக்கூடிய இரண்டாவது மாநில மாநாட்டில் கலந்து கொள்வாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடைசி நேரத்தில் ஒருவேளை விஜய் அவர்கள் கலந்து கொண்டால் அது salem மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த முதல் பொதுக்கூட்டத்திற்கு பார்த்தோமேனால் கட்சிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையிலும் தொண்டர்களுக்கு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய வகையிலும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேலத்தில் இன்று மாலை 4 மணிக்கு பார்த்தோமேனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மைதானத்தில் இந்த கொள்கை விளக்க முதல் பொதுக்கூட்டம் நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து மற்ற மண்டலங்களிலும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் கட்சியின் சார்பில் செய்தி தொடர்பாளர்கள் ஆனந்த், அதே போன்ற ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்வாகிகளும் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு கட்சியின் கொள்கை குறித்த பொதுக்கூட்டங்களை நடத்துவார்கள் எனவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இதில் திமுகவை கண்டித்தும் திமுக அரசை கண்டித்தும் பல்வேறு முக்கிய உரைகள் இருக்கும் என தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் விஜய் அவர்கள் கலந்து கொள்வாரா அல்லது பொதுக்கூட்டத்தை தவிர்த்துவிட்டு மதுரையில் நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டில் கலந்து கொள்வாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
சிவராமன், இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில எப்போது நடக்கும்ன்ற தேதி அறிவிக்கப்பட்டிருக்கா? அது குறித்த விவரங்கள் என்ன?
அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் விஜய் அவர்கள் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே போன்று TVK என்ற செயலியும் அறிமுகப்படுத்தப்படும். அந்த TVK செயலியின் மூலம் பார்த்தோமெனால் கட்சியில் புதிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும் எனவும் விஜய் அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த செயலி வந்து பார்த்தோமெனால் டெக்னிக்கலாக வந்து பார்த்தோமெனால் ஒரு ஃபால்ட் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அது வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் அதிகப்படியான தொண்டர்களை அழைத்து வர வேண்டும். அதே போன்று எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். விக்கிரவாண்டியில் பார்த்தோமெனால் கட்டுக்கடங்காத கூட்டம் ஏற்பட்டது. அதில் வந்து தொண்டர்கள் அதிக அளவில் விஜயை பார்ப்பதற்காகவும் வந்திருந்தனர். அதே போன்று மதுரைக்கும் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் மாவட்ட செயலாளர்களுக்கும் பல முக்கிய அறிவுரைகள் வழங்கப்பட இருக்கிறது. அவர்கள் கூட்டி வரக்கூடிய தொண்டர்களை அவர்களுடைய வாகனத்தில் பத்திரமாக கூட்டி செல்ல வேண்டியது மாவட்ட செயலாளர்களின் பொறுப்பு என வந்து தற்பொழுது கூறப்பட்டிருக்கிறது. இதனால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் TVK செயலி வந்து அறிமுகம் செய்யப்படும். அதற்கு பின்பு திமுகவில் தற்பொழுது ஓரணியில் தமிழ்நாடு என்று தொடங்கியிருப்பதை போல தமிழக வெற்றி கழகத்திலும் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துவதற்கு விஜய் திட்டமிட்டிருக்கிறார். அது அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தான் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட பின் அது மாவட்டம் முழுவதும் பார்த்தோமேனால் பூத் கமிட்டி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மதுரையிலும் முதன் முறையாக விஜய் அவர்கள் மாநாடு நடத்த இருக்கக்கூடிய சூழலில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அவருடைய உரை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.